தம்பதிகள் ஒற்றுமை, கிரகதோஷம் விளக்கும் ஞாயிறு கோவில். வாழ்வில் இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரும் சூரிய ஸ்தலம். ஒளிதான் உயிராற்றல் தருகிறது என்பது பலரும் அறிந்ததே. பூமிக்கு பிற கிரகங்களுக்கும் பல கோடி ஆண்டுகளாக ஒளி தரும் கிரகமாக சூரியன் இருக்கிறது. அந்த சூரியனை சூரிய பகவானாக பாவித்து வணங்குவது பாரத நாட்டு மரபாக இருந்து வருகிறது. நாட்டில் சூரியனுக்கு எண்ணற்ற கோயில்கள் இருக்கின்றன. ஆனால் சூரியனே தெய்வங்களை வழிபட்ட கோயில்கள் மிகவும் குறைவு. அதில் ஒன்றுதான் ஞாயிறு அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் கோயில். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும் ஞாயிறு என்கிற ஊரில் அமைந்துள்ளது. அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் கோயில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில். இக்கோயிலின் இறைவனான சிவபெருமானின் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் என்கிற பெயரிலும் உற்சவர் சோமாஸ்கந்தர் என்கிற பெயரிலும் அழைக்கப்படுகின்றனர். அம்பாள் ஸ்வர்ணாம்பிகை, பாலசுகாம்பிகை ஆகிய பெயர்களிலும் கோயில் தல விருட்சமாக நாகலிங்க மரம் இருக்கிறது. கோயில் தீர்த்தங்கள் சந்திர புஷ்கரிணி, சிம்ம தீர்த்தம் ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறது. தல புராணங்களின்படி தேவலோக சிற்பி விஸ்வகர்மா மகளான சமுக்ஞாவை திருமணம் செய்து கொண்டார் சூரியன். நாள்பட சூரியனின் வெப்பம் தன்னால் தாங்க முடியாமல் போக தனது நிழலையே உருவமாக செய்து கணவனிடம் விட்டு சென்று விட்டாள் சமுக்ஞா. இதை அறிந்த சூரியன் தனது மனைவியை திரும்ப அழைத்து வர சென்றபோது சிவ பூஜை செய்தார். அப்போது ஒரு ஜோதி வானில் தோன்றியது. அதை பின்தொடர்ந்து சூரியன் சென்றபோது அது ஒரு தாமரை பூவில் சென்று ஐக்கியமானது. அந்த தாமரை மலரிலிருந்து தோன்றிய சிவபெருமான் சூரியன் தனது மனைவியுடன் சேர்ந்து வாழும்படியாக அருள் புரிந்தார். சூரியனின் வேண்டுகோளுக்கிணங்க சிவபெருமான் இத்தலத்தில் எழுந்தருளினார். சூரியன் பூஜை செய்த லிங்கம் தாமரை தடாகத்தில் உள்ளேயே இருந்தது. பிற்காலத்தில் இப்பகுதியை ஆட்சி புரிந்த சோழ மன்னன் ஒருவன் மின்னிக் கொண்டிருக்கும் அந்த தாமரை மலரை பறிக்க முயற்சித்தார். ஆனால் அந்த தாமரை மலர் நகர்ந்து சென்றதே தவிர கையில் சிக்கவில்லை. இதனால் பொறுமை இழந்த மன்னன் அந்த தாமரை மலரை வெட்டிய போது ரத்தம் பீரிட்டது. இதை கண்ட மன்னனின் பார்வை உடனே பறிபோனது. சிவபெருமானிடம் மனமுருக வேண்டிய மன்னனின் முன்பு தோன்றிய சிவபெருமான் மன்னனுக்கு பார்வை வரத்தை அளித்ததோடு அந்த தடாகத்திலேயே தான் இருப்பதாக கூறினார். பின்பு அந்த சோழ மன்னன் அங்கு அழகிய ஆலயத்தை நிர்மாணித்து அங்கேயே லிங்க பிரதிஷ்டை செய்தார். புஷ்பத்தில் லிங்கமாக சிவபெருமான் இருந்ததால் புஷ்பரதேஸ்வரர் என பெயர் பெற்றது இந்த ஸ்தலம். மூலஸ்தானத்திற்கு முன்பாக சூரியன் புஷ்பரதேஸ்வரர் சன்னதியை பார்த்தவாறு இருக்கிறார். இவர் சிவபெருமானை எப்போதும் வழிபட்டு கொண்டிருப்பதாக ஐதீகம்.
நான் ரொம்ப நாளாக நோயில் இருந்தாப்பா, ஆஸ்மா நோயில் இந்த கோயில்களுக்கெல்லாம் நிறைய வந்து வந்து நான் இப்போ எனக்கு வயசு 73, நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன். இந்த Gnayaru கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம், பழமை வாய்ந்த ஸ்தலம். இங்கே வந்தால் எதுவும் நடக்காதெல்லாம் கூட நமக்கு நடக்கும். இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதி கிடைக்குது ஐயா.
சைவ சமய நால்வரில் ஒருவரான சுந்தரரின் மனைவியான சங்கிலி நாச்சியார் இந்த ஊரில் பிறந்தவர் ஆவார். இவருக்கும் இங்கு சந்நிதி இருக்கிறது.
மகர சங்கராந்தி தினமான தைப்பொங்கல் தினத்தில் சூரியனுக்கும் சிவனுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. மற்ற கிரகங்களுக்குரிய கிழமைகளில் அந்த கிரகங்களின் தோஷம் நீங்க சிவப்பு நிற வஸ்திரங்களை சாற்றி கோதுமை, நெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். பொதுவாக விநாயகர் தலையில் கிரீடத்துடன் இருப்பார். ஆனால் இத்தலத்தில் கிரீடம் இல்லாத விநாயகரை தரிசிக்கலாம். தனது தந்தையான சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விநாயகர் இந்த கோலத்தில் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. இவரை பல்லவ விநாயகர் எனவும் அழைக்கப்படுகிறார். இவரை வணங்குவதால் பொருளாசை, பதவி ஆசை முதலியவை நீங்குவதாக ஐதீகம். கண்வ மகரிஷி இங்கு சிவனை வழிபட்டிருக்கிறார். இவருக்கும் இங்கு சந்நிதி இருக்கிறது. கண் தொடர்பான நோய்கள் தீர இங்கு வந்து வழிபட அவை தீரும் என்பது பக்தர்களின் வாக்கு. கண் ஒளி பலப்பட நீங்கள் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது ஞாயிறு கோயிலுக்கு சென்று வாருங்கள். அங்கே சூரிய பகவானும் அவருக்கே ஒளி தந்த புஷ்பரதேஸ்வரரும் உங்களுக்கு அருள் புரிய காத்திருக்கிறார்கள் என்றே சொல்லலாம்.
நாங்கள் ஒரு பல வருஷமாக வரோம். இந்த கோயிலில் வந்து சூரிய பகவான் ரொம்ப வழிபட்ட ஸ்தலம். எனக்கு கண்ணு கொஞ்சம் பார்வை கம்மியாக இருந்தது. இப்போ இந்த கோயிலுக்கு பல வருஷமாக வந்ததால் எனக்கு கண்ணு கொஞ்சம் சுமாராக இப்போ தெரியுதுங்க. எங்கள் மகளுக்கு மேரேஜ் ஆகாது இருந்தது. அது பல வருஷமாக இந்த அம்மா சுற்றின்னு போகிறாங்க. சூரிய பகவானை வந்து பார்த்துன்னு போனால் மேரேஜ் ஆச்சுங்க.
அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து சூரியனாரையும் வழிபட்டு பின் புஷ்பரிகர் வழிபட்டு அங்கு இருக்கும் நாகலிங்க மரத்தில் சிகப்பு துணியை கட்டிவிட்டு செல்கிறார்கள். இந்த நாகலிங்க மரம் அருகில் 3 தெய்வங்கள் இருக்கிறது. திருமண தடை உள்ளவர்கள் இவர்கள் மீது மஞ்சள் கயிறையும் கட்டிவிட்டு செல்கிறார்கள். இந்த கோவிலில் தங்கள் வயதிற்கு ஏற்ப தீபம் ஏற்ற வேண்டும்.
கோவிலை 6 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இப்படி 6 வாரம் அல்லது 11 வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட்டால் சூரியனால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். சூரிய புஷ்கரணியில் நீராடி கோவிலை சுற்றி வந்தால் உடலில் உள்ள நோய்கள் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த திருத்தலத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய ஓரை சமயத்தில், அதாவது காலை 6 முதல் 7 மணி வரை, மதியம் 1 முதல் 2 வரை, மாலை 6 மணி முதல் 7 வரை வழிபாடு செய்வோருக்கு ஜென்ம பாவம் நீங்கி மோட்சம் கிட்டும் என்பது நம்பிக்கையாக விளங்குகிறது. பஞ்ச பாஸ்கர ஸ்தலம் எனப்படும் 5 சூரிய தலங்களுள் ஒன்று இந்த Gnayaru.
நாடுடைய பெரியவா போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா அடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். இந்த சூரியனார் கோயிலுக்கு வந்து எனக்கு மன நிம்மதி, அமைதி, தைரியம், செல்வாக்கு, உடல் நலம் எல்லாத்தையுமே கொடுக்குறார் சூரிய பகவான். எல்லோரும் இந்த கோயிலை வந்து தரிசிச்சுங்கோ, நல்ல நிம்மதி கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், மன நிம்மதி கிடைக்கும், வேண்டியவங்களுக்கு நோய் நொடி இருக்காது, சகல சௌபாக்கியத்தையும் கொடுப்பாள் சொர்ணாம்பிகை.